வணக்கம். லுசான் மாநகர சபை எல்லைக்குள் வாழும் தமிழ் உறவுகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, அடுத்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி லுசான் மாநகர சபைக்கான தேர்தல் நடப்பது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நூறு அங்கத்தவர்களை தெரிவு செய்வ செய்வதற்காக நடத்தப்படும் இந்த தேர்தலில் சோசலிஸ்ட் பார்ட்டி சார்பில் எண்பத்தி ரெண்டு வேட்பாளர்கள் இருக்கின்றார்கள். அதிலே நானும் ஒருவன். தமிழன் என்ற வகையில் நான் ஒருவன் தான். ஆனால் வருங்காலங்களில் நீங்கள் பல தமிழர்கள் இதில் வேட்பாளர்களாக வந்து பலர் வெற்றி பெற்று இந்த லுசான் கொன்சை கொமினலில் நீங்கள் அங்கம் வகிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம், என்னுடைய பேரவா. காரணம், சுவிட்சர்லாந்திலேயே இத்தனை மாநிலங்களிலும் இத்தனை கண்டோன்களிலும் எங்களுடைய லுசான் மாநகர சபை நாலாவது பெரிய இடத்தை வகிப்பதுடன் இந்த லுசான் மாநகர சபை தேர்தலில் தான் ஈழத்தமிழர்கள் பி சி பத்திரங்கள் உள்ளவர்களும் வாக்களிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இங்கு எங்களுடைய கண்டோன் ஏற்கனவே இந்த அதிகாரத்தை உங்களுக்கு தந்திருக்கின்றது. அந்த வகையிலே அதை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். எங்களுடைய தமிழ் தேசியத்தை பற்றி சொல்லுவதற்கும் எங்களுடைய சுவிஸில் வாழும் அனைத்து தமிழர்களுடைய நலன்களை பேணுவதற்கும் என்னை போல இன்னும் பலர் பல மாநிலங்களிலும் பல மாநகர சபைகளிலும் பதவியில் வந்து அந்த ஆளுமை பெற வேண்டும் என்பது என்னுடைய இந்த முப்பத்தி ரெண்டு வருடகால அனுபவத்தில் நான் கண்ட உண்மை. எங்களுக்கு என்ன என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் வேலை செய்துவிட்டு சம்பளத்தை எடுத்து சாப்பிட்டு விட்டு இப்படியே நாங்கள் எங்களுடைய காலம் போகட்டும் என்று சொல்லி இனியும் நீங்கள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். இந்த கொன்சை கோமலில் நீங்கள் வருவதன் மூலம்